மகான் ஸ்ரீ சாங்குசித்த சிவலிங்க நாயனார் ஜீவசமாதி ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னை கிண்டி காந்தி மார்க்கெட்டில் உள்ள மகான் ஸ்ரீ சாங்குசித்த சிவலிங்க நாயனார் ஜீவசமாதி ஆலய கட்டுமான பணிகள் நிறைவுற்ற நிலையில் மகா கும்பாபிஷேகம் விழா பக்தர்கள் சூழ வெகு விமரிசையாக நடைபெற்றது. முக்கிய ஸ்தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை யாகசாலை பூஜையில் வைத்து வழிபட்டனர். இதேபோல் 108 கலசங்களில் புனித நீரை வைத்து சிறப்பு பூஜை செய்து வழிபட்டு பக்தர்கள் மகான் ஸ்ரீ சாங்குசித்த சிவலிங்க நாயனார் ஜீவசமாதி ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டிருந்த சிலைக்கு புனித நீர் ஊற்றி வழிபட்டனர். ஏராளமான பக்தர்கள் இந்த கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொண்டு மகான் ஸ்ரீ சாங்குசித்த சிவலிங்க நாயனார் ஜீவசமாதியை வழிபட்டனர்.